வணக்கம் ரசிக பெருமக்களே. இறைவன் படைப்பில் எல்லா நாட்களும் நல்ல நாட்கள் என்று இன்று காலாண்டர் ராசி பலன், சித்த மருத்துவ குறிப்பு, காலாண்டரின் தத்துவம் என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி வந்து நம்ம விரிவாக பார்க்கலாம். 9/1/2026 வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு மார்கழி 25, தேய்பிறை சஷ்டி இன்னைக்கு. வாங்க, உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது, என்ன நிலவரத்தில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு தெளிவாக பார்க்க போகிறோம். ராசி பலன்கள். மேச ராசி வெற்றி. உங்களுக்கு வந்து இன்னைக்கு எந்த தொழில் எடுத்தாலும் அதில் வந்து உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். ரிஷப ராசி நிறைவு. உங்களுக்கு வந்து இன்னைக்கு எந்த செயல் பண்ணாலும் ஒரு மன நிறைவு கிடைக்கும். ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். நிறைவு கண்டிப்பாக ஒரு மனிதனுக்கு வேணும், குறை இருக்கக்கூடாது. எல்லாம் நிறைவில் தான் இருக்குது உங்களுக்கு. மிதுன ராசி விருத்தி. நீங்கள் வந்து இன்னைக்கு எந்த தொழில் செய்தாலும் அதில் வந்து உங்களுக்கு விருத்தி, ஒரு சந்தோஷம் இருக்கும் உங்களுக்கு. கடக ராசி உங்களுக்கு வந்து வரவு இருக்குது. எங்கே போனாலும் சரி, வேலை செஞ்சுட்டு காசு கொடுக்காத இடத்துல கூட இன்றைக்கி வந்து காசு கொடுக்கக்கூடிய நிலமை. யார்ட்டையும் கடன் கேட்டால் கூட உங்களுக்கு வந்து கடன் கொடுக்கக்கூடிய நிலமை இன்றைக்கி உங்களுக்கு இருக்குது. சிம்ம ராசி மறதி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு மறதின்னு ஒன்று இருக்குது. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஞாபகம் வச்சுட்டு செயல்பட்டீங்கன்னா உங்கள் அந்த ஞாபகம் வந்து மறதி இல்லாமல் போவதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கும். எல்லாத்தையுமே வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு நோட்டில் குறிச்சிக்கிட்டு நம்ம மறந்துடுவோமே அப்படின்ட்டு குறிச்சிட்டு அதுபடி செயல்படுங்க. உங்களுக்கு அந்த மறதி கொஞ்சம் கொஞ்சமாக போகும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளுங்கள். அடிக்கிற தடவை வந்து அந்த ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஞாபகம் மறதி போவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. கன்னிராசி உதவி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணக்கூடிய நிலைமை சூழ்நிலை இன்றைக்கி இருக்குது. நீங்கள் யார்கிட்ட வேணாலும் நீங்கள் ஹெல்ப்பை கேட்கலாம். உங்களுக்கு கடன் வேணும் அப்படின்னா நீங்கள் கேட்டால் கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
துலாம் ராசி ஆதாயம். உங்களுக்கு வந்து இன்றைக்கி எந்த தொழிலையும் வந்து நீங்கள் வந்து முதலீடு பண்ணுறீங்களோ அதில் வந்து உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நல்லபடியாக தொழில் செய்யுங்க, அதில் உங்களுக்கு பல வெற்றிகள் கிடைக்கும், ஆதாயம் கிடைக்கும். விருச்சிக ராசி பெருமை. நீங்கள் என்ன என்ன செஞ்சாலும் அதில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு இந்த நாள் நல்ல நாளாக இருக்குது. தனுசு ராசி நன்மை. யாருக்கும் எதுவும் செய்யலாம், நன்மைகள் செய்யுங்க. உங்களுக்கு வந்து பல பேர் வந்து நன்மைகள் செய்வார்கள். அந்த நன்மை வந்து நல்லா இருக்கும் இன்னைக்கு உங்களுக்கு நாள். மகர ராசி நலம். இது வந்து எல்லாருக்கும் வேணும். நலமாக இருக்கீங்களா அப்படின்னா சந்தோஷம் தானே நலமாக இருந்தால். இன்றைக்கி வந்து உங்களுக்கு நலம், இதுவும் நல்ல நாட்கள் இன்றைக்கி உங்களுக்கு. கும்ப ராசி பொறாமை. விட்டு கொடுத்து வாழுங்க, பொறாமைப்படக்கூடாது இன்றைக்கி. அப்படி ஒரு குணங்கள் வந்து இந்த நாளில் வந்து உங்களுக்கு இருக்குது. அதெல்லாம் மறந்து நன்மை செய்யுங்க, பொறாமை கொள்ளாதீர்கள். எல்லாம் நன்மையிலே முடியும். மீனம் ராசி ஆதரவு. இன்னைக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு எங்கே போனாலும் வந்து ஒரு ஆதரவு கிடைக்கும். அதுலேருந்து வாழ்க்கையில் முன்னேறதுக்கு என்ன விஷயமோ அதை பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாள். இன்றைக்கி காலண்டர் ராசி பலன் இதுதாங்க. இன்றைக்கி எந்தெந்த நட்சத்திரத்துக்கு உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக இன்றைக்கி பார்த்துருவோம் வாங்க. சந்திராஷ்டமம் வந்து அவிட்டம் நட்சத்திரத்துக்கும் சதயம் நட்சத்திரத்துக்கும் வந்து இன்றைக்கி வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. முடிந்தவரை உங்கள் நண்பர்களிடமோ இல்லை வேறு யாரிடமோ வந்து அதிகமாக பேசாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி மௌனமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. இல்லை அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத வீண் வம்புகள், அலைச்சல்கள், அதனால் வர்ற வீண் வம்பு எல்லாமே வந்து இன்றைக்கி இருக்குது. முடிந்தவரை இந்த இரண்டு ராசிக்காரர்களும் அமைதியாக இருக்கிறது இன்றைக்கி நல்ல விஷயம், நல்லது.
இன்றைக்கி சித்த மருத்துவ குறிப்பு அப்படிங்கிறத, காலண்டர் சித்த மருத்துவ குறிப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி தெளிவாக பார்த்துடலாம். முட்டைக்கோஸ், தக்காளி, கேரட் இவற்றை பச்சையாக சாப்பிட்டு வந்தால் பருக்கள் மறையும். என்ன சித்த மருத்துவ குறிப்பில் என்ன அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முட்டைக்கோஸ், தக்காளி, கேரட் இவற்றை பச்சையாக சாப்பிட்டு வந்தால் பருக்கள் மறையும். முகத்தில் உள்ள பருக்கள்லாம் வந்து அது மறைஞ்சு போயிடும். ரொம்ப பேருக்கு வந்து பற்கள் இந்த பரு வந்து கன்னத்தில் இருந்துச்சுன்னா வந்து அது வந்து சில பேர் அசிங்கமாக நினைப்பாங்க. அப்படி ரொம்ப பேருக்கு இருக்குது. இதெல்லாம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா வந்து இந்த பருக்கள் மறையிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. காலாண்டரி தத்துவம் என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம தெளிவாக பார்ப்போம். அமைதியை விட மேலான ஆனந்தம் வேறு எதுவும் இல்லை. அமைதியை விட மேலான ஆனந்தம் வேறு எதுவும் இல்லை. இன்னைக்கு காலண்டருடைய தத்துவம் இதுதான். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.